Rainbow serial September nineteen எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. கார்த்திக் சண்மதி ரெண்டு பேரும் விருந்து கிளம்பிட்டாங்க. அப்போது சண்மதி என் மொபைலை நான் ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், கொஞ்சம் போய் எடுத்துகிட்டு வா என் கார்த்திக் அப்படின்னு சொல்ல கார்த்திக்கும் சரி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அந்த கேப்பில் சண்மதி வந்து சர்க்கரையை எடுத்துகிட்டு வந்து பெட்ரோல் டேங்க்ல போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் வர ஒன்றும் தெரியாத மாதிரி சண்மதி நிற்கிறாங்க. சரி போகலாமான்னு கேட்க போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. அப்போ சண்மதி தான் ஸ்கூட்டியை டிரைவ் பண்ணிட்டு வராங்க. கார்த்திக் பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் தூரம் வந்ததுமே என்னடா இன்னும் வண்டி நிற்காம போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. கரெக்டாக வண்டி வந்து நிற்க ஆரம்பிக்குது. சண்மதி அப்படியே மனசுக்குள்ளேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. கார்த்திக் கிட்ட என்னாச்சுன்னு தெரியல கார்த்திக், திடீர்னு வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்ல கார்த்திக்கும் இறங்கி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. முடியல. சரி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சண்மதி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முடியல கார்த்திக், இப்போ என்ன பண்ணுறது, பேசாமல் நான் முன்னாடி ஆட்டோவில் போகிறேன், நீங்கள் பின்னாடி வண்டியை மெக்கானிக் ஷெட்டில் விட்டு என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வண்டியில் வந்துருங்க, பாவம் பெரியவங்க அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல அப்படின்னு சண்மதி சொல்ல சரின்னு கார்த்திக்கும் போங்கன்னு சொல்லிடுறாங்க. சொன்ன மாதிரியே ஒரு ஆட்டோ வந்ததும் சண்மதி ஏறி பார்த்து பத்திரமா வந்துரு கார்த்திக், அப்படியே வண்டியிலயும் என்ன ப்ராப்ளம்ங்கிறத பாத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்திக் செமையான வெயில்ல அப்படியே ஸ்கூட்டியை தள்ளிட்டே வராங்க ரொம்ப தூரம். இப்படி ரொம்ப டயர்டா ஸ்கூட்டியை தள்ளிட்டு வந்துட்டு இருக்கும்போது ராஜிமாவோட கார் வருது. கார்த்திகை கிராஸ் பண்ணி போறாங்க. லைட்டா டவுட் வந்ததுமே அப்படியே திரும்பி பாக்குறாங்க. காரை நிறுத்த சொல்லி இறங்கி வந்து கார்த்திக் என்னப்பா இது, இந்த வெயில்ல ஸ்கூட்டியை தள்ளிட்டு வந்துட்டு இருக்க, சண்மதி எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லம்மா ஒரு விருந்து கிளம்பிட்டு இருந்தோம், அப்போ போற வழியில வண்டி இப்படி ஆஃப் ஆயிடுச்சு, என்ன ப்ராப்ளம்னு தெரியல, அதனால தான் சண்மதி ஆட்டோல அனுப்பிச்சு விட்டுட்டேன், நான் மெக்கானிக் ஷெட்ல வண்டியை விட்டுட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா போவோமா அப்படின்னு கார்த்திக் சொல்ல, கார்த்திக் அது வேணும்னா வேற ஆளுங்களை விட்டு எடுத்துட்டு வர சொல்றப்பா, நீ வா போலான்னு சொல்ல, இல்லை வேண்டாமாங்கிறாங்க கார்த்திக். கார்த்திக்கோட இந்த நிலைமையை பார்த்து ராஜிமா அப்படியே மனசுக்குள்ளேயே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ராஜிமா வீட்டுக்கு போனது வாசன் கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஏதோ இது சரியா படலங்க, சண்மதி ஏதோ வேணும்னே தான் இந்த மாதிரி பண்ண மாதிரி தெரியுது, அவனை ஸ்கூட்டியை தள்ள விட்டுட்டு இவ ஆட்டோல போயிட்டாலாமாங்க அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்கா. ராஜி நீ தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்காத, இப்போதான் உன் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தேறி வருது, உனக்கு சர்ஜரி வேற பண்ணணும், நீ ரிலாக்ஸா இரு ராஜி, எல்லாத்தையும் பாத்துக்கலாங்கிறாங்க வாசன். இன்னொரு பக்கம் கார்த்திக் மெக்கானிக் ஷெட்ல வண்டியை கொண்டு போய் நிறுத்துறாங்க. அண்ணா இது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்க, திடீர்னு வண்டி ஸ்டார்ட் ஆகல அப்படின்னு சொல்ல சரின்னு அவரும் வந்து பாக்குறாரு. என்ன ஆச்சுன்னா அப்படின்னு கார்த்திக் கேட்க, இருங்க தம்பி பார்த்து சொல்றேன், ஏதாவது சின்ன பிரச்சனையா இருந்தா பார்த்ததுமே தெரிஞ்சிடும், இது ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா சீட்டையெல்லாம் கழட்டி வண்டியை செக் பண்றாங்க. தம்பி உள்ள ஃபுல்லா மண் அடைச்சிட்டு இருக்குப்பா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல கார்த்திக்கும் அப்படியே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வண்டி ரெடி ஆனதுமே அதுக்கான அமௌண்ட் கொடுத்துட்டு கார்த்திக் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கரெக்டா அந்த தாத்தா பாட்டியோட வீட்டுக்கு கார்த்திக் வந்து ரீச் ஆகவும் சண்மதி ரெண்டு பேருக்கும் நடுவில் உட்காந்து அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கார்த்திகை பார்த்ததுமே பாட்டி வாப்பா, சண்மதி சொன்னா ஏதோ வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சாமே, இப்ப சரியாயிடுச்சாப்பா அப்படின்னு சொல்லி கேட்க சரியாயிடுச்சுங்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாது, உங்க ரெண்டு பேரோட ஜோடி பொறுத்த ரொம்ப நல்லாவே இருக்கு, சண்மதி மாப்பிள்ளை ரொம்ப அழகான மாப்பிள்ளை சண்மதிங்கிறாங்க பாட்டியும் தாத்தாவும். சரி நான் போய் உங்களுக்கு ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வரேன் அப்படின்னு பாட்டி சொல்ல வேண்டாம் வேண்டாம், சாப்பிட்ற நேரத்தில் எதுக்கு இதெல்லாம், அவங்க பேசாமல் சாப்பிடட்டும், போய் இலைய போடு அப்படிங்கிறாரு தாத்தா. சரின்னு பாட்டியும் போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா பரிமாறுறாங்க. வாமா சண்மதி சாப்பிட போலான்னு தாத்தா கூப்பிட, தாத்தா நீங்கள் போயிட்டே இருங்க, இதோ நாங்கள் இப்போ வந்துடுறோம் அப்படின்னு சொல்ல தாத்தா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி கார்த்திகிட்ட வண்டியில் என்ன பிரச்சனை கார்த்திக் அப்படின்னு சொல்லி கேட்க, அதில் ஏதோ மண்ணை அடைச்சிட்டு இருக்குன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்ல, சேச்சா அவர் தப்பா சொல்லிட்டாரு, அதுல சர்க்கரையை கொட்டினதே நான் தான், மண்ணெல்லாம் கிடையாது கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சண்மதி கிளம்பிடுறாங்க. கார்த்திக் அப்படியே என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரியே யோசிக்கிறாங்க. கடைசியா எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சண்மதி பாட்டியையும் சாப்பிட உட்கார சொல்றாங்க. இல்லம்மா நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாத்தையும் பரிமாறிட்டு இருக்காங்க. சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கு பாட்டி அப்படின்னு சண்மதி சொல்ல, ஆமாமா உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சா அப்படின்னு தாத்தா சொல்ல, எப்படி தாத்தா பாட்டியை விட்டு கொடுக்காம பேசுறீங்க அப்படின்னு சண்மதி கேட்க, ஏன்னா அவ எனக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு விட்டு கொடுத்து போவாமா, நான் பண்ண தப்பு அப்படி அப்படின்னு தாத்தா சொல்ல, அப்படி என்ன தப்பு பண்ணீங்க தாத்தாங்கிறாங்க சண்மதி. அதான் பிள்ளைங்க கேட்குறாங்கல்ல சொல்லுங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, இல்லம்மா என்னோட இளமை காலத்துல நான் உங்க பாட்டியை விட்டுட்டு வேறொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேமா, அதுக்கப்புறம் தப்பை உணர்ந்து திருந்தி வந்தப்போ உங்க பாட்டி என்ன மறுக்காம ஏத்துக்கிட்டாங்க. விட்டு கொடுத்து போறது தன்மை வாழ்க்கை, அந்த குணம் உங்க பாட்டிக்கிட்டே எப்பவுமே உண்டு அப்படின்னு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்க்கையை பத்தி எடுத்து சொல்ல சண்மதி அப்படியே ஃபேஸ் லைட்டா மாறுது. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு கார்த்திக் அப்படியே சண்மதியை திரும்பி பாக்குறாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பாட்டி சண்மதிக்கு கொஞ்சம் பூவை கொடுத்து தலையில வச்சுக்கோமாங்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் சண்மதி ரெண்டு பேரும் சேர்ந்து தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அவங்களும் விபூதி வச்சு விடுறாங்க. சரி பாட்டி கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல, எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இங்க வந்துட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்ல சரிங்கிறாங்க கார்த்திக்கும் சண்மதியும். அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் சண்மதி கார்த்திக் ரெண்டு பேருமே ராஜிமாவோட வீட்டுக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. அப்போ கொஞ்சம் பேக் அருணை எடுத்துட்டு வந்து வைக்கவும், அம்மா இதெல்லாம் என்னங்கிறாங்க சண்மதி. இதெல்லாம் மறு வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு கொடுத்து அனுப்பணுமா, ஆனா மறு வீட்டு சீர் எதுவுமே உன் மாமியார் வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால அவங்களுக்காக கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் வாங்கியிருக்கோம், இதை மட்டும் எடுத்துட்டு போங்க, உங்க அத்தைக்கிட்ட இவ்வளோ நாள் நாங்கள் சந்தோஷமா இருந்தோம்னு சொல்லுங்க அப்படின்னு மங்கை சொல்ல, சரி உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மங்கை சண்மதியை தனியா கூட்டிட்டு போறாங்க. இங்க பாருமா சண்மதி, நீ மறு வீட்டுக்குன்னு வந்த, அது கூட கூட ரெண்டு நாள் தங்கணும்னு சொன்னேன், சரி உன்னோட சந்தோஷத்துக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம், அங்கே போய் நல்லபடியாக உன்னோட வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு மங்கை சொல்ல, இங்கே பாருங்கம்மா நாங்கள் ராஜிமாவோட உடம்பு குணமாகறதுக்காக தான் இருக்கேன், அவங்க உடம்பு குணமாயிடுச்சுன்னா நான் உடனே நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவேன், என்னால் எதுவும் பழசையெல்லாம் மறக்க முடியாது, என்னோட வழி என்னன்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே இருக்கீங்க, உங்ககிட்ட எல்லாம் சொல்லி என்னால் புரியவும் வைக்க முடியாது, சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்திக் சண்மதி ரெண்டு பேரும் மறு வீட்டில இருந்து அவங்களோட வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அமுதா ஆர்த்தியை பார்த்து, ஆர்த்தி நீ பேசுனதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, எப்படியோ உன் மாமியார் மனசுல உனக்குன்னு ஒரு இடம் கண்டிப்பா இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு, இது போதும்டி நமக்கு அப்படின்னு அமுதா சொல்ல, அம்மா அதான் அந்த சண்மதி இங்க வந்து நல்லபடியா வாழணும்னு அத்தை சொல்றாங்களேம்மா அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, அதெல்லாம் விட்ரி, அதெல்லாம் பாத்துக்கலாம், எப்படியோ உன் மாமியார் மனசுல நீ இடம் பிடிச்சிருக்க அது போதுங்கிறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.